Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இப்ப Captain லாம் நடிகர் சங்கம்னா ஒரு இராணுவ பலத்தோட இருந்துச்சு, இராணுவ பலத்தோட இருந்துச்சு. சாதாரணமா இருந்தார். அல்ல ஆட்சியாளர்கள்லாம் பயந்தாங்க பயந்தாங்க. இல்லாட்டி ஒரு ராமேஸ்வர போராட்டம் ட்ரெயின் ஃபுல்லா ரொப்பிக்கிட்டு அங்க போய் நடத்தி காமிச்சிருக்க முடியாது. நெய்வேலி போராட்டம் இங்க குறிப்பிட்டாங்க பேசினவங்க. நம்ம அதுக்காக நம்ம ரெண்டு கொம்பு வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. கதாநாயகர்கள் Vishal உங்களுக்கு சக்தி இருக்கு, நாசர் சார் உங்களுக்கு சக்தி இருக்கு. இனிமேலும் நடிகர் சங்கம் ஒரு இராணுவ பலத்தோட மிகப்பெரிய அங்கமா தமிழ்நாட்டில் இருக்கணும். எவனுக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்துக்கலாம். எத்தனையோ கோடி போட்டு பணம் எடுக்கிறோம். தயவு செஞ்சு கடை வாங்காதீங்க. ஒரு அதாவது டிரான்ஸ்பரண்டா இருக்கட்டும். எந்த நடிகர் என்ன கொடுக்குறாங்களோ. ஏங்க என்னங்க இதெல்லாம் ஒரு ஜுஜிபி மேட்ருங்க, சாதாரண விஷயம். ஒரே வருடத்துக்குள்ள கட்டப்பெறணும். Vishal அதை நிச்சயமா செய்வார். கார்த்திக் பொருளாளர்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் கூட வாரேன். நீங்க செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும் ஈகோ பார்த்துட்டுலாம் இருக்க வேணாங்க. நடுராத்திரி கூப்பிடுங்க, எப்போ கூப்பிட்டாலும் வரோம், எல்லாரும் வருவாங்க. இது ஒரு சாதாரண விஷயம். எம்ஜிஆர் நடத்தின மாதிரி அந்த இடத்துல இப்ப இந்த பொங்கல் வச்சு ஒண்ணுமே நடக்கல. அந்த இடத்துல நல்லா கட்டடம் கட்டின பிறகு எல்லாத்தையும் பளபளன்னு போட்டு மார்பிள் போட்டுறாதீங்க. பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் இடம் வச்சிருங்க. வருஷம் வருஷம் Captain பேர்ல பொங்கல் விழா நடத்தணும். எல்லா நடிகர்களும் யார் யார் ஊர்ல இருக்காங்களோ எல்லாம் வந்து கொண்டாடுறோம், ஜாலியா கொண்டாடலாம். சரிங்களா? மக்களை நல்லா வாழ வைக்கணும். அதான் Captain சொன்னது. அன்னாரின் ஆன்மா சாந்தியடைய வாழ்த்துக்கள். பிரார்த்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.